இந்த ஜூலை மாதம் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும், அதே போல என்ன மாதிரி விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அதை பார்த்துட்டு பிறகு நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதையும் விரிவா பார்க்குறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதல் இடமான மேச ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. இரண்டாம் இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷப ராசியில பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடமான மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன் சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் நான்காம் இடமான கடக ராசியில பாத்தீங்கன்னாக்க புதன் பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் ஆறாம் இடமான கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் 11ஆம் இடமான கும்ப ராசியில சனி பகவான் வக்ரம் பெற்ற நிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து 12ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுக்கு அடுத்து இதே மாதத்தோட பிற்பகுதியில செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார், சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார், புதனும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த மாற்றங்களை வைத்து என்ன மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம். அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பாக்குறோம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா வேலை தொழில் சார்ந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கிறோம். துலாம் ராசியை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல வேலை எண்ணம் சார்ந்து ஒரு புத்துணர்ச்சி பிறக்கக்கூடிய காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதே நேரத்துல ராசிநாதன் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது தான் ஆரம்ப காலகட்டத்துல இருக்குது. அப்ப என்னன்னா மனசுல ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், நல்ல விஷயங்களை தேடி தேடி செய்வீங்க, நல்ல விஷயங்கள் புதிய மாற்றங்களை ஏற்படுத்துவீங்க. அப்ப தொழில் சார்ந்து வேலை சார்ந்த விஷயத்திலாம் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம்தான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. உங்களை பொறுத்தவரை சனி பகவான் எப்படிப்பட்டவர், வக்ரகதி அடைஞ்சிருக்காரே அப்படின்னு பார்த்தாங்கன்னா துலாம் ராசியை பொறுத்த வகையில அவர் யோகரா இருக்கிறார். யோகர் ஏன்னா ராசியிலேயே உச்சமடையக்கூடியவர் அவர். அந்த வகையில அவர் 4 5 கூடையவர் ஐந்தாம் இடத்துல வக்ரகதி அடைகிறதுனால கொஞ்சம் அந்த விஷயத்துல குடும்பம் சார்ந்து குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய காலகட்டம், அக்கம் பக்கத்துல கவனம் எடுத்துக்க வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மனதில இனம் புரியாத கவலைகள், இன்னொன்று நெகட்டிவ் தாட்ஸுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு.
ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வேலை தொழில் சார்ந்த விஷயத்துல ஒரு புதிய மாற்றம் உருவாக்கிக்குவீங்க. அதுல ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். அந்த விஷயத்துல ஒரு வேகமான செயல்பாடு இருக்கும். அப்ப நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க உருவாக்கிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில பார்த்தோம்னா வேலை தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது அப்படின்னாலும் அதே நேரத்துல புது வேலை வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னா தாராளமாக கிடைக்கும். புது தொழில் வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா புது தொழில் வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மட்டும் நீங்க உங்களுடைய சுய சாதகத்துல எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியா இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க பார்த்து செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இந்த காலகட்டத்துல இருக்குது. அப்ப உங்களுடைய ஜெயசாதகத்துல லக்கணம் என்ன, ராசி என்ன, என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்கு, இது சாதகமான காலகட்டமா, கிரக அமைப்புகள் எவ்வளவு சப்போர்ட்டா இருக்குது அப்படிங்கிறத பார்த்து புது தொழில தொடங்குறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கணும். ஏற்கனவே தொழில் இருக்குன்னா தாராளமாக அந்த தொழிலை நீங்க கண்டினியூ பண்ணலாம், அதுல விரிவுபடுத்திக்கலாம். புது முயற்சிகள், சின்ன சின்ன புது முயற்சிகளை நீங்க பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்துல வருகின்ற ஜூலை 13ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா குருவோட 8ஆம் இடத்துல போய் சேர்றார். இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிற அமைப்பு தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் காரசாரமான விவாதங்கள், வாக்குவாதங்கள் எதுவும் ஒத்து வராம சகிச்சு கொள்ள முடியாத சில பேச்சுவார்த்தைகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொறுமையாகவும் நிதானமாகவும் செல்ல வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அப்ப விட்டு கொடுத்து சமாதானமா போகணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. குடும்பத்துல இருந்து வந்த தடைகள், தாமதங்கள்லாம் கொஞ்சம் விலகினாலும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. அடுத்து மாணவர்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்னா, மாணவர்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல சூழ்நிலை தான் நிலவிக்கிட்டு வருது. அப்ப படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. ஆரம்ப கல்வி, உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. ஆனா ஒரு விஷயம் இருக்குது, கல்வி சார்ந்து முயற்சி செய்யற துலாம் ராசிக்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பணம் செலவு பண்ணி தான் ஒரு கல்வியை கத்துக்கணும், படிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப என்னன்னா உயர்கல்வி சார்ந்த படிப்புகளுக்கு பணத்தை செலவு பண்ணி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஒரு நல்ல கல்வி, நல்ல இடம் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் அமையும். இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இல்லத்தரசிகளை பொறுத்த வகையில அக்கம் பக்கத்துல உறவுகள்ல நண்பர்கள்ல பக்கத்து வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா தேவையில்லாத விஷயங்களை பேசி பார்த்தீங்கன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. தேவையில்லாத கோபம் வரும், பேச்சுக்கள் ஒரு எரிச்சல் தரக்கூடிய ஒரு பேச்சா இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால நண்பர்கள், உறவுகள், அக்கம் பக்கங்கள்ல கொஞ்சம் கவனமாக பழகிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு இருக்குது குடும்ப பெண்மணிகளுக்கு. அப்ப குடும்ப பெண்மணிகளை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் எடுத்துக்கணும் மற்ற உறவுகள்ல. அடுத்து ஹெல்த் இஷ்யூஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த் இஷ்யூஸை பொறுத்த வகையில ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை, கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்க உடல்ல தசைப்பிடிப்பு, அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா அஜீரண கோளாறுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பொருந்தாத உணவுகளை சாப்பிட்றதுனால வரக்கூடிய வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா காரமான உணவுகள் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமா, அதனால இந்த காலகட்டத்தை இப்படி பயன்படுத்திக்கங்க. அதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, துலாம் ராசியை பொறுத்த வகையில உழைப்பு, அயராது உழைக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. தொடர் முயற்சி அப்படிங்கிறது இவங்கள்ட்ட எப்போதுமே உண்டு. அயராது உழைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்கள்ட்ட எப்போதுமே உண்டு. அந்த வகையில இவங்க ஒரு ஆக்டிவா சுறுசுறுப்பா எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ரிலேஷன்ஷிப்லையும் அதே நேரத்துல பர்சனல் லைஃப்லையும் கொஞ்சம் கவனமாகவும் பிளெக்சிபிளாகவும் இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த காலகட்டத்துல கவனம் செலுத்திக்க வேண்டிய விஷயமாக இருக்குது. உங்களுடைய ஜெயசாதகத்துல எப்படி இருக்கு, ராசி என்ன, லக்கணம் என்ன, என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது, தசாபுத்தி அமைப்புகள் என்ன அப்படிங்கிறத விரிவா நீங்க பார்த்து அதற்கு ஏற்றாற் போல சில விஷயங்களை நீங்க கையாளலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உண்டு. அடுத்து நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இவங்களை பொறுத்தவரை நல்ல அறிவாற்றல் உடையவங்களா இருக்கிறாங்க. அதே நேரத்துல எந்த ஒரு விஷயத்திலையும் யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. ஆமா, வார்த்தையில சுத்தம் இருக்கும், முன்கோபம் இருக்கும், சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் உண்டு. இவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இவங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா, இவங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்படின்னா ஜூலை 13ஆம் தேதி வரையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதற்கு பிறகு மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. என்னன்னா உறவுகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும், அக்கம் பக்கத்துகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு பேச்சுவார்த்தையில. மற்றபடி வேலை, தொழில், உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வருமானம் சார்ந்த விஷயமும் நல்லா இருக்குது. குடும்ப உறவுகள் மட்டும்தான் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அடுத்து சுவாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இவங்களை பொறுத்தவரையில தர்ம சிந்தனை உடையவர்களாகவும் அதே நேரத்துல பிறர் பொருளை விரும்பாதவர்களாகவும் இருக்கிறாங்க. உழைப்பாளி, உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தை நல்லா சாப்பிடக்கூடியவங்க. அதே போல கொஞ்சம் தற்பெருமை பேசக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதிகப்படியான செலவு, வரவுக்கேற்ற செலவு அப்படிங்கிறது மாதிரி தாராளமாக செலவு பண்ணக்கூடிய ஒரு குணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இவங்களை பொறுத்த வகையில எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களை பொறுத்த வகையில புது புது வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய கிடைக்கும். ஆமா, அதனால வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. வேலைக்காக வெளியூர் போறது அப்படிங்கிற விஷயத்த தாராளமாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லலாம். பிறர் மதத்தினரோட உதவிகள் அல்லது பிற தரப்பினரோட உதவிகள், அறிமுகம் இல்லாதவர்களோட உதவிகள்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. பயணத்தால மிகப்பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது உங்களுக்கு. அடுத்து பார்த்தோம்னா விசாகம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். விசாகம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஒரு நேர்மையான குணம், தெய்வ நம்பிக்கை உடையவர்கள், தர்ம நீதி நியாயப்படி நடக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, துணையின் மீது அக்கறை கொண்டவங்களா இவங்க நேசம் உடையவர்களா இருக்கிறாங்க. எப்போதுமே தன்னை சந்தோஷமா வச்சுக்கிறதுக்காக பெரும் முயற்சி எடுக்கக்கூடியவங்களா இவங்க இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வகையில என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னாக்க ஒரு பெரும் முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டிய அமைப்பு இருக்கு. திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. குடும்ப உறவுகள்ல பாத்தீங்கன்னா கேட்டீங்கன்னாக்க ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் பலப்படும். அதே நேரத்துல ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு பார்க்கையில பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் குடும்பத்துல கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும், பொருளாதாரம் வருமானம் சார்ந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் உண்டு. வேலைக்காக வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள்லாம் நல்லா அமையும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. திருமணம் வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா திடீர் திருமணங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏற்கனவே பிடிச்சிருக்கு, திருமணம் செய்யலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களாம் இந்த காலகட்டத்துல பேசி முடிச்சு ஒரு திடீர் திருமணம் செய்யலாம். ஆமா, குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல திடீர்னு ஒரு திருமணம் அப்படிங்கிறதுலாம் நடக்கும். சுப நிகழ்ச்சியெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பொருளாதாரத்துல ஒரு மேன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ஜெயசாதகம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேணும். ஏன்னா ஜெயசாதக அமைப்பு அப்படிங்கிறது இந்த கோச்சாரத்துக்கு சப்போர்ட்டா இருந்ததுன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. வாழ்த்துக்கள்.